ஐயையோ, தாய் கிழவி ஃபோன் பண்ணுதே. ஒருவேளை விஜய்க்கு பொண்ணு பார்த்தது தெரிஞ்சிருக்குமோ? ஐயோ கத்துமே. சரி சமாளிப்போம். சரளா, உனக்கு சமாளிப்பு ரத்தத்திலேயே ஊறி இருக்குடி. ஆ சொல்லுமா, எப்படி இருக்க? உனக்கு ஃபோன் எடுக்க எம்பிட்டு நேரமா? சொல்லுமா, ஃபோன் சார்ஜில் இருந்துச்சு, நானும் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அதான் ஃபோன் எடுக்க லேட் ஆயிடுச்சு. நீ எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என் ஃபோனை எடுத்துருந்துருக்கணுமா இல்லையா? விசைக்கு கல்யாணம் வச்சிருக்கியாம்ல, பொண்ணு பார்த்துட்டு இருக்கியாம்ல. ஆ ஆமாம்மா. ஓஹோ, பெத்த தாய் இருக்காளா செத்தாளான்னு கூட உனக்கு தெரியாது. பெரிய மனுஷி நான், ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாமல் உன் மயனுக்கு நீயா பேசி முடிக்கிறியா? யாரு என்ன ஏதுன்னு நீ எல்லாத்தையும் விசாரிச்சிருவியா? அவங்க எப்பேற்பட்ட குடும்பம்னு உனக்கு தெரியுமா? பெரியவங்களை வச்சு பேசணும்னு இல்லாமல் உன் இஷ்டத்துக்கு நீ முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க. ஏம்மா கோவப்படாதம்மா, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா எதுவும் கிடையாது. பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்துச்சுமா, கை நிறையா சம்பாதிக்கிறா, வீட்டில் நகை நட்டு நிறையா போடுறாங்க. எதுக்கு அங்கே இங்கேயும் பேசி லேட் பண்ணிட்டுன்னு தான் டக்குன்னு பேசி முடிச்சாச்சு. இப்போ என்ன, அந்த பொண்ணை வந்து பாரு, உனக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறவோ இல்லாட்டி வேண்டாமா? பொண்ணு சம்பாதிக்கிறானா பரவாயில்ல இருக்கட்டும். எனக்கு என்ன கோவம்னா என்கிட்ட சொல்லாமல் செஞ்சிட்டேல, அதனால தான். நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, நம்ம முனுசாமி மக பேச்சியம்மா இருக்கால்ல, அவளை விஜய்க்கு கட்டி வைக்கணும்னு நினச்சேன். பரவாயில்ல, பொண்ணு ஏதோ கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொல்கிறேல, பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. சரிடா, அம்மா வச்சிரட்டா, வேலை இருக்கு. ஆ சரிம்மா, வச்சிரு. யாருக்கிட்ட? நீலாம்பரடி. பெத்த பொண்ணாக இருந்தாலும் சரி, பேரனாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். நான் சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். எப்படி இருக்கணுன்றதை நான் மட்டும்தான் முடிவு பண்ணுவேன். ஏன்னா நீலாம்பரிடி, என்கிட்ட சொல்லாமல் பொண்ணு பாப்ப என்னையே சமாதானப்படுத்துவியா? உன் பையனையும் உன் பையனுக்கு பார்த்துருக்கிற பொண்ணையும் எப்படி பிரிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். விஜய் வேலை பார்க்குற கம்பெனி ஓனருக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அவளை வச்சே நான் ரெண்டு பேரையும் பிரிக்கிறேன். அவளையே நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இது நீலாம்பரியோட சபதம். இப்போ கேட்டுச்சே இந்த கண்ணாடி உடையிற சத்தம், இந்த மாதிரி உன்னோட ஆசையெல்லாம் சுக்குநூறாக உடையணும் சரளா. என்கிட்ட சொல்லாமல் நீ முடிவு பண்ணல, அனுபவிச்சு தான் ஆகணும். இது நீலாம்பரியோட சபதம்டி. விஜய். ஐயையோ தமனா, நம்ம யாரு கண்ணில் படவே கூடாதுன்னு நினச்சோமோ அவ கண்ணிலே பட்டுட்டோமே. இப்போ நம்மளை பார்த்தானா கண்டிப்பாக காவியாவை பற்றி விசாரிப்பா. விஜய் அங்கிட்டு பார்க்காதடா, பார்த்தா நீ செத்த, அப்படியே வண்டி எடுத்துட்டு ஓடிடுடா.
பாத்தீங்களா நீ அந்த விஜய் செய்கிற காரியத்தை? நம்ம கிட்ட நல்லவன் மாதிரி பேசி என்னை ஏமாத்திட்டியா நீ? நான் கூப்பிடுறேன் நிற்காம போறியா நீ? எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. வாங்க நீ வீட்டுக்கு போகலாம். இல்லை தமனா, நீ சொல்கிறதெல்லாம் தப்பு. அப்படியெல்லாம் இவனை சும்மா விட்டுறக்கூடாது. அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறனா இல்லையான்னு பாரு. என்னோட நாத்தனார் வாழ்க்கையவே அவன் பாழாக்குறானா? நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு, இல்லாட்டின்னா என்ன பண்ணியிருக்கிறது? நீ வீட்டுக்கு போ, நான் வாரேன். வேணாம் நீ வேணாம், இப்படியே விட்டுருங்க. இப்போ அது உண்மை தெரிஞ்சிச்சின்னு நினச்சி சந்தோஷப்படுவா. நீ விட்டுருங்க, அவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும். எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கா நீ. நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வாங்க. அடே விஜய், வாரண்டா. அன்னைக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணுறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
2,000 years later.
So தம்மனாவே நம்ம சின்ன பொண்ணு சிஸ்டரே காணோமே. ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? கடவுளே, என்னெல்லாம் நடக்க போதோ. போய் சமாதானப்படுத்துவோம். எப்படி விஜய், எப்படி விஜய் என்னை ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு? எப்படியெல்லாம் நம்பினேன் விஜய். எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. தமனா, தமனா, அது வந்து அது அது போதும், வாய் மூடுங்க விஜய். இன்னும் என்ன சொல்லி என்னை ஏமாத்தலான் இருக்கீங்க? இது வரைக்கும் உங்களுக்கு ஏமாத்தினது பத்தலையா? என்ன உங்களுக்கு நான் பாவம் பண்ணேன்? உங்களை முழுசா நம்பினேன், அதுக்காக என்ன துரோகம் பண்ணிட்டீங்கல்ல. சீ, உங்க மூஞ்சியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இனிமேல் மூஞ்சிலே முழிக்காதீங்க. தமனா, தமனா, இல்லை தமனா, என்ன தப்பாக நினைக்காத தமனா. சத்தியமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் தமனா, வேறு எதுவுமே எங்களுக்குள்ளே இல்லை தமனா. என்னை விட்டுட்டு போயிடாத தமனா, ப்ளீஸ் தமனா. போதும், வாயை மூடுங்க. உங்களை பார்க்கவே எனக்கு எரிச்சலாக மரியாதை கண்ணு முன்னாடி நிற்காம போயிருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்னா நான் கூப்பிட்றப்பவே நீங்கள் நின்றுக்கணும். ஆனால் நான் பார்த்துட்டேன்னு தெரிஞ்சும் நீங்கள் பார்த்து பார்க்காத மாதிரி போறீங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இங்கே பாருங்க விஜய், நம்ம ரெண்டு பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்ன விட்டுருங்க. இனி சொல்கிற என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க. போன்னு சொன்னது என்னை விட்டு போயிட்டீங்கல்ல விஜய். நான் கோவமாக இருக்கேன், என்னை சமாதானப்படுத்தணும்னு கூட உங்களுக்கு தோணலைல்ல. சரி விஜய், இதுலேருந்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் நல்லா இருங்க விஜய். தமனா, விஜய் போனதுக்கப்புறமும் என்னை கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. தமனா, கொஞ்சம் கீழே பாருமா, நான் தாம்மா விஜய் வந்திருக்கேன். அடியே தமனா, உன் விஜய் உனக்கு பண்ணது துரோகம், அதை நீ மறக்கக்கூடாது. விஜய், இந்த மாதிரிலாம் நடிச்சு என்னை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் போய் அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னை விட்டுருங்க. Good bye. Tamannaah, Tamannaah please Tamannaah, என்னை நம்பு தமனா, ப்ளீஸ் தமனா. உன்னை கெஞ்சி கேட்குறேன் தமனா. அவன் ஜஸ்ட் எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான், எங்கள் ஓனரோட பொண்ணு. அதனால தான் பைக்கில் கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டேன் தமனா. ப்ளீஸ் தமனா, நம்பு. ஒருவேளை அந்த பொண்ணையும் வந்து சொன்னால் நீ நம்பவேலை தமனா. ஏன் ரெண்டு பேர் பைக்கில் ஜோடியாக போனதை நான் பார்த்ததும் மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணையே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு சொல்கிறத நான் என் காதால கேட்கணும். அப்படி தானே விஜய்? அதுக்கு தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க? இதோட நமக்கு எல்லாமே முடிஞ்சு. இனி நீங்கள் எனக்கு தேவையில்லை விஜய். தமனா, என்னை விட்டு போகாத தமனா, ப்ளீஸ். சீ, உங்களை மாதிரி ஒரு கேடு கட்டவனை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பலை.
நான் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அதெல்லாமே நடந்துருச்சு. எல்லாமே என்னோட தலையெழுத்து. போயிட்டா, என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா என்னோட தமனா. இனிமே என்னை ஏற்றுக்கிறவே மாட்டா. எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ இனிமே தமனாவை நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. ச்சே. பாட்டி வாம்மா. அப்பா எப்படி இருக்காரு? நீ நல்லா இருக்கியா? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் பாட்டி. சொல்ல மறந்துட்டேன். நானும் விஜய் பைக்கில் வந்துட்டு இருக்கப்போ குண்டா ஒரு பொம்பளை நின்றா. விஜய்னு கத்துனா. விஜய் காதில் கேட்காம போயிட்டார் பாட்டி. ஒருவேளை அந்த பொண்ணு தான் விஜய்க்கு பார்த்துருக்க பொண்ணு? ஆமாம்மா காவியா, யார் எவனே தெரியாதவ என் மக அவளை போய் பொண்ணு பார்த்துருக்கா. இப்போ சொல்கிறேன், என் மகளுக்கு மருமகளாக நீ மட்டும்தான் வரணும். உன்னால் மட்டும்தான் வர முடியும். உன்னால் முடியும்ல? ம், கண்டிப்பாக பாட்டி, கண்டிப்பாக விஜய் மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ம், சரிம்மா. அப்போது நான் சொல்கிறத கேளு. விஜய் எப்படியும் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணு முன்னாடி உண்மையை சொல்ல சொல்லுவான். அப்போது நீ அப்படியே மாற்றி பேசிடு. பாட்டி! என்ன பாட்டி இப்படி பொய்லாம் பேச சொல்கிறீங்க? ஆமாம்மா, என்ன சொல்லிட்டே இப்போ? விஜய் வேணும்னா போய் சொல்லு, இல்லாட்டி அந்த பொண்ணையும் என் பேரை கல்யாணம் பண்ணிக்கட்டும். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. ஐயோ பாட்டி, நான் அப்படி சொல்லலை. போய் எப்படி சொல்கிறதுன்னு தான் யோசித்தேன். நமக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைல்ல. இருந்தாலும் விஜய்க்காக மட்டும்தான் நான் போய் சொல்ல போகிறேன். சரிம்மா, ரொம்ப நேரம் பேச வேண்டாம், நான் கிளம்புறேன். ஏன் விஜய் என்னை ஏமாத்துனீங்க? உங்களை நான் எவ்வளோ நம்பினேன், எவ்வளோ நம்பினேன் விஜய். இப்படி என்னை ஏமாற்ற எப்படி மனசு வந்துச்சு விஜய்? ஐயோ, எனக்கு தலையே வெடிக்குது. ஏன் விஜய், என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியல விஜய். இப்படி ஏமாத்திட்டீங்களே விஜய். அவ்வளோ நம்பினேன், எவ்வளோ நம்பினேன். ஐயோ, மயக்கமாக வருதே.